Hello believers, welcome back to our channel Believers World. இன்னைக்கு நான் சொல்ல போற கதை நம்ம கிளைண்ட்டோட கதை. உங்களுக்கு மனசு கனமா இருந்தா, வணிகத்துல தொடர்ந்து இழப்பு வருதுன்னா, கடன்காரங்க கதவை தட்டுறாங்கன்னா இது உங்களுக்கான கதை. இது கற்பனை இல்லை, இது ஊக்கமளிக்கிற பொய்யான கதையும் இல்லை. இது நம்ம பயிற்சி எடுத்த இன்று வரை வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மனுஷனோட உண்மையான வாழ்க்கை கதை. அவரோட வாழ்க்கை மாற்றத்தை அவரே கைப்பட அனுப்பிச்ச மெசேஜ் நான் வீடியோட கடைசியில அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த கதையை கேட்கும்போது சில இடத்துல உங்களோட வலி தெரியும், சில இடத்துல உங்களோட பயம் பேசும், சில இடத்துல உங்களோட குழப்பம் கத்தும். ஆனா கடைசியில ஒரு நம்பிக்கை தெரியும். தயாரா? கதை ஆரம்பிக்கலாமா? ஓகே. அவர் பேரை நம்ம மாத்திக்கலாம், பிரைவசி கருதி ரமேஷ்னு வச்சுக்கலாம். வயசு 38. ஒரு சின்ன ஊர்ல மின்சாதன மற்றும் கட்டுமான பொருட்கள் கடை வச்சிருந்தாரு. 10 வருஷமா அதே வியாபாரம் தான். ஆனா கடந்த 2 வருஷமா எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. விற்பனை இல்ல, பணம் வரல, கடை மட்டும் மலை மாதிரி வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, வங்கிக்காரங்க தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வீட்டில் மனைவியோட தினமும் வாக்குவாதம், சிரிப்பே இல்லாத வீடு. அவர் என்கிட்ட முதல்ல சொன்ன வாக்கியம் இதுதான்: மேடம், வியாபாரம் தோத்து போகுதுன்னு நினைக்கல, நானே தோத்து போயிட்டேன்னு தோணுது. அந்த வார்த்தைக்குள்ள எவ்வளோ வலி இருந்துச்சுன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் அவர் என்கிட்ட மனசு திறந்து பேசினார். மேடம், காலையில எழும்பொழுதே பயமா இருக்கு, கடைக்கு போகணுமா இல்ல வீட்லயே இருந்துடலாமான்னு தோணுது. கடை திறக்கும் போது இன்னைக்கு வாடிக்கையாளர்கள் யாராச்சும் வருவாங்களான்னு பயமா இருக்கு. வராம போனா என்ன பண்றதுன்னு தெரியல, தவணை எப்படி கட்டுவேன்னு தெரியல, வங்கிக்காரங்க அழைச்சா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அவரோட மனசு முழுக்க எதிர்மறையான எண்ணங்கள் தான். காலையில கண் விழிக்கிறதுலேருந்து இரவு தூங்கும் வரைக்கும் ஒரே மாதிரியான எதிர்மறை சூழல். நான் தோத்து போயிட்டேன், எதுவும் சரியா போகாது, இனி என்ன பண்றது, இந்த எண்ணம் தான் அவருக்கு அதிகமா இருந்துச்சு. நீங்க நினைப்பீங்க அவர் முயற்சி பண்ணலையான்னு. இல்ல பிலீவர்ஸ், அவர் என்னென்ன பண்ணார் தெரியுமா? கடையில டிஸ்கவுண்ட் விளம்பரம் போட்டாரு, கடன் விற்பனை கொடுத்தாரு, கூடுதல் நேரம் வேலை செஞ்சாரு, புதுசா விளம்பர பலகை வச்சாரு. ஆனாலும் எதுவுமே வேலை ஆகல. ஏன் தெரியுமா? வெளியில எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் உள்ளுக்குள்ள நம்பிக்கையே இல்லை. அவரோட நம்பிக்கை முழுசா உடஞ்சிருந்துச்சு. ஒரு நாள் தற்செயலா அவர் யூடியூப்ல நம்ம சேனலோட ஒரு காணொலியை பார்த்தார். அதுல சொன்னோம், பணம் என்பது ஆற்றல் தான், அதாவது எனர்ஜி தான். உங்க வியாபாரம் என்பது உங்களோட உள்ளுக்குள்ள இருக்கிற நிலைமைய வெளியில காட்டுது. அவருக்கு சந்தேகம்தான், இதெல்லாம் காணொலி பேச்சா இல்ல நிஜமாவே வேலைக்காகுமான்னு. ஆனா வலி ரொம்ப அதிகம். எல்லாத்தையும் முயற்சி பண்ணிட்டாரு, எதுவுமே வேலை ஆகல. இன்னொரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலான்னு நினைச்சாரு. அதனாலதான் அவர் நம்ம பயிற்சியில இணைஞ்சாரு. முதல் சந்திப்புல நாங்க வியாபாரத்தை பத்தியே பேசல. அவர் கொஞ்சம் குழம்பினார். மேடம், நான் வியாபார பிரச்சனைக்கு தானே வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. நான் அதுக்கு சொன்னேன், வியாபாரம் வெளியில இருக்கு, ஆனா பிரச்சனை உங்க உள்ளுக்குள்ளார இருக்கு. நான் கேட்ட முதல் கேள்வி, வியாபாரம் தோத்து போகுதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல நீங்களே தோத்து போயிட்டீங்கன்னு நம்புறீங்களா? அவர் அமைதியா இருந்தார், கண்ணுல கண்ணீர். அப்போதான் உண்மையான மாற்றம் ஆரம்பிச்சுது. முதல் வாரம் பணத்தை பத்தின பயத்தை வெளியேற்றுற பயிற்சி. அவர் சின்ன வயசுல இருந்து கேட்ட வார்த்தைகள், பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், நம்மால முடியாது, நாம அந்த அளவுக்கு தகுதியானவங்க இல்ல, இந்த மாதிரி எல்லா நம்பிக்கைகளையும் ஒவ்வொன்றா எழுதி வெளியேற்றினோம். ரெண்டாவது வாரம் தினமும் காலையில ஒரு உறுதிமொழி சொல்ல சொன்னோம். தமிழ்ல எளிமையா, என்னோட வியாபாரம் என்னோட மதிப்பை வெளியில காட்டுது, நான் தகுதியானவன், நல்ல விஷயங்களை என்கிட்ட வரும் அப்படின்னு சொல்ல சொன்னோம். முதல்ல அவருக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா தொடர்ந்து சொல்ல சொன்னோம். மூன்றாவது வாரம் கடந்த கால தோல்விகளை சுத்தம் செய்யற பயிற்சி. நாங்க கேட்டோம், கடந்த காலத்துல நடந்த எந்த தோல்வி இன்னும் உங்களுக்கு வலிக்குது அப்படின்னு. அவர் சொன்னாரு, 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒப்பந்தம் கை நழுவி போச்சான், அதை மறக்கவே முடியல மேம் அப்படின்னு சொன்னாரு. நான் அதுக்கு சொன்னேன், அது நடந்ததை மாற்ற முடியாது, ஆனா அதை பிடிச்சுக்கிட்டே இருக்கிறத நிறுத்தலான்னு சொன்னோம். நான்காவது வாரம் மனதுக்குள்ள படம் பார்க்குற பயிற்சி, அதாவது விஷுவலைசேஷன் பண்றது. கடை முன்னாடி வாடிக்கையாளர்கள் வர்ற மாதிரியும், சிரிச்சுக்கிட்டே பேசுற மாதிரியும், பொருட்களை அவங்க சந்தோஷமா வாங்கிட்டு போற மாதிரியும், இது மாதிரி தினமும் 10 நிமிஷம் மனசுல பார்க்க சொன்னோம். முக்கியமா நான் என்ன சொன்னேன்னா, முயற்சி இல்லாம வெற்றி வரும்னு சொல்லலை, ஆனா முயற்சியோட ஆற்றல் சரியா இருக்கணும்னு சொன்னோம். அவர் முன்னாடியே கடையை திறந்தாரு, ஆனா பயத்தோட திறந்தார். இப்போ அதே கடையை நம்பிக்கையோட திறக்க சொன்னோம். 3 வாரம் கழிச்சு ஒரு நாள் அவர் அழைச்சாரு. குரல வித்தியாசம். மேம், இன்னைக்கு 3 பேர் வந்தாங்க, வழக்கமா வராத வாடிக்கையாளர்கள், ஏதோ ஒரு மாதிரி உணர்வு புதுசா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அடுத்த வாரம் பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பி வந்தாங்க, ஒரு பெரிய ஆர்டர் கொடுத்தாங்கன்னு சொன்னாரு. ஒரு நிறுவனத்திலேருந்து மின்சார வேலைக்கான விசாரிப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதே கடை, அதே பொருட்கள் தான், ஆனா மாறினது அவரோட மனநிலை மட்டும்தான். அவர் என்கிட்ட அழுதுகிட்டே சொன்னாரு, மேம், நான் தோத்து போகல, நான் மறந்து போயிருந்தேன் என்னோட மதிப்பை. ஒரு மாசம் கழிச்சு தவணை முறையா செலுத்த ஆரம்பிச்சாரு. ஊழியர்களுக்கு சம்பளம் சரியா கொடுத்தாரு. ஊழியர்களுக்கு நம்பிக்கை திரும்ப வந்துச்சு. மனைவி ஆதரவா இருக்க ஆரம்பிச்சாங்க. வீட்டுல மறுபடியும் சிரிப்பு வந்துச்சு. இரவு நல்லா தூக்கம் வர ஆரம்பிச்சுது. அவர் சொன்ன சிறந்த வாக்கியம், வியாபாரம் மேம்பட்டதா எனக்கு தோணல மேடம், நான் மேம்பட்டேன், அதனால அது வியாபாரத்துல தெரியுதுன்னு சொன்னாரு. அவர் அனுப்பிச்ச வாட்ஸ்அப் மெசேஜோட ப்ரூஃப் இங்க அட்டாச் பண்ணிருக்கேன், பாருங்க. பிலீவர்ஸ், நீங்க வியாபாரம் செய்யறவங்களா இருக்கலாம், வேலைக்கு போறவரா இருக்கலாம், கடன்ல இருக்கலாம், ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், வெளியில பிரச்சனை இருந்தா உள்ளுக்குள்ள மோதல் இருக்குன்னு அர்த்தம். ஈர்ப்பு விதி என்பது மந்திரம் இல்ல, அது இசைவு தான். நீங்க மாறினா உங்க வாழ்க்கை பதில் சொல்லும். இந்த வீடியோ முடிவுக்கு வரும்போது ஒரு சின்ன கொஸ்டின் நான் உங்கள்ட்ட கேட்கணும். இந்த ஸ்டோரி உங்களோட லைஃப்ல எங்கேயாவது டச் ஆச்சா? Business tension, money pressure, daily over thinking, என்ன பண்ணாலும் வாழ்க்கையில முன்னேற்றமே ஆகல அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? இதுல ஏதாவது ஒண்ணு கூட உங்க மனசுல சைலண்டா இருக்குன்னா நீங்க புரோக்கன் இல்ல, நீங்க அன்லக்கி இல்ல, நீங்க ராங் பர்சனும் இல்ல, ஜஸ்ட் அலைன்மெண்ட் தான் மிஸ் ஆகியிருக்கு, அவ்வளவுதான். நீங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்ட வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது Believers World. நம்பிக்கை இல்லாம தொடங்கினாலும் நம்பிக்கையோட முடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம Believers World சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி ஒரு நல்ல வீடியோல மறுபடியும் சந்திக்கிறேன். Until then, happy manifesting. நன்றி பிலீவர்ஸ்.